திருவண்ணாமலையில் 2668 அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் மீது மகாதீபம் ஏற்றப்படும் கொப்பரைக்கு சிறப்பு பூஜைகள், தீப ஆராதனை. 300 கிலோ எடை கொண்ட மகாதீப கொப்பரையை மலையின் மீது எடுத்து செல்லும் பணிகள் தீவிரம். 3ஆம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் கோவிலில் 4 மணி அளவில் பரணி தீபம் ஏற்றப்பட்டு அதன் பின்பு மாலை 6 மணி அளவில் அண்ணாமலையார் கோவிலின் பின்புறம் உள்ள 2668 அடி உயரமுள்ள அண்ணாமலையார் மலையின் மீது மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபம் ஏற்றப்படும் கொப்பரையானது இன்று அண்ணாமலையார் கோவிலில் அதிகாலையில் தீப ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் செய்து கொப்பரையை மலையின் மீது ஏற்றும் பணி துவங்கியது. 5.45 அடி உயரமும் 300 கிலோ எடை கொண்ட பஞ்சலோகத்தால் ஆன கொப்பரையை தோளில் சுமந்து மலை மீது கொண்டு செல்லப்படுகிறது. இந்த கொப்பரையில் நாளை மாலை 6 மணிக்கு 4500 கிலோ நெய் நிரப்பி 1000 மீட்டர் காடா துணி பயன்படுத்தி மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது.